அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பெற்றோர்களை பேணி காப்போம். ஒரு மனிதன் இந்த உலகிற்கு வருவதற்கு காரணமாக இறைவனாக்கிய உறவு பெற்றோர் என்ற முக்கிய உறவு. அந்த உறவை தன்னை விட மேலாக மதிக்க வேண்டிய மனிதன் அவர்களை இழிவாக பேசுவதும் வீட்டை விட்டு அனுப்புவதும் இஸ்லாமிய பார்வையில் மிகப்பெரிய பாவங்களாகும். தற்போது நம் இளைய தலைமுறையினருக்கு ஒரு தீய பழக்கம் இருக்கிறது. தன்னை பூமிக்கு அறிமுகப்படுத்திய தாயை தகப்பனை அடிக்கும் அளவிற்கு அவர்கள் துணிந்து விட்டனர். தனக்கு காசு வேண்டும் என்றும் விலை உயர்ந்த பொருட்களை கேட்டும் அவர்களை திட்டுவதும் அடிப்பதும் நிறைய குடும்பங்களில் நடக்கிறது. இளைய தலைமுறையினர்தான் அப்படி என்றால் குடும்ப தலைவர்களும் சரி, குடும்ப தலைவிகளும் சரி, தன் தாய் தந்தையர் முதுமை அடைந்து முடியாமல் போகும் தருவாயில் அவர்களை சொல்லக்கூடாத வார்த்தைகளால் திட்டி தீர்க்கின்றனர். இது போன்று அடிப்பதும் திட்டுவதும் பலருக்கும் பழகிப்போன பாவமாகிவிட்டது. எல்லாம் வல்ல அல்லாஹ் தன் திருமறையில் பின்வருமாறு கூறுகின்றான். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினேழு வசனம் இருபத்தி மூன்று. என்னை தவிர வேறு யாரையும் வணங்காதீர்கள், பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று உமது இறைவன் கட்டளையிட்டுள்ளான். உம்மிடம் இருக்கும் அவ்விருவருமோ இருவரில் ஒருவரோ முதுமையை அடைந்துவிட்டால் அவ்விருவரை நோக்கி சீ என கூறாதீர்கள், அவ்விருவரையும் விரட்டாதீர்கள். மரியாதையான சொல்களை அவர்கள் அவ்விருவரிடம் கூறுவீராக. மேலும் அல் குர்ஆன் அத்தியாயம் பதினேழு வசனம் இருபத்தி நான்கில் அன்புடன் பணிவு எனும் சிறகை அவ்விருவருக்காகவும் தாழ்த்துவீராக. சிறுவனாக இருக்கும்போது என்னை இருவரும் பராமரித்தது போல் இறைவா இவ்விருவருக்கும் அருள் புரிவாயாக என்று கேட்பீராக. கொஞ்சம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். உன் தாய் த கருவில் நீ இருந்தபோது அவள் எப்படி உன்னை சுமந்திருப்பாள் என்று. அவள் தூக்கம் தொலைத்து தன் பிரசவத்தின் போது அவளுக்கு ஏற்பட்ட வலியை உன்னால் தாங்கிக் கொள்ளக்கூட முடியாது. உங்கள் பெற்றோர்கள் வயது முதிர்வு ஏற்பட்டு நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாய் இருக்கும்போதுதான் நமக்கு மிகப்பெரிய பொறுமை இருக்க வேண்டும். அவர்களிடம் கனிவான வார்த்தைகளை பேச வேண்டும். அவர்களை அக்கறையுடனும் பாசத்துடனும் பார்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் படுத்த படுக்கையில் இருக்கும்போது அவர்கள் சிறுநீர் மலம் தன் துணிமணியுடன் போனால் கூட முகம் சுளிக்காமல் அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். மனிதன் நினைத்து பார்க்க வேண்டும். நாம் சிறுவயதில் அவர்கள் மடியில் மலம் சிறுநீர் சென்றுவிட்டால் அந்த பெற்றோர்கள் நிச்சயம் சந்தோஷத்துடனே இருந்திருப்பார்களே தவிர முகம் சுளித்திருக்க மாட்டார்கள். அவர்கள் வயோதிகத்தின் காரணமாக ஒரு பேச்சை திரும்பி திரும்பி பேசினாலும் சரி, ஒரு கேள்வியை திரும்பி திரும்பி கேட்டாலும் சரி, நாம் முகம் சுளிக்காமல் சீ என்று கூட கூறாமல் அவர்கள் கூறுவதை செவியேற்க வேண்டும். நம் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதை இறைவன் நமக்கு கொடுத்த பாக்கியமாய் நினைக்க வேண்டும். நம் பெற்றோருக்கு நாம் செய்யும் பணிவிடை நம் பிள்ளைகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாம் செய்யும் நல்ல விஷயம் நம் குழந்தைகள் மூலமாக நமக்கு கிடைக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, தீயதாக இருந்தாலும் சரி, நாம் நம் பிள்ளைகளால் கவனிக்கப்படுகிறோம் என்பதை மறக்க வேண்டாம். பெற்றோரை கவனிக்க தவறியவர் மறுமையில் வெற்றி பெற முடியாது.
முஸ்லிம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூக்கு மண்ணை கவ்வட்டும், பிறகு மூக்கு மண்ணை கவ்வட்டும், பிறகு மூக்கு மண்ணை கவ்வட்டும் என்று கூறினார்கள். யார் மூக்கு அல்லாவின் தூதரே என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் பெற்றோரில் ஒருவரையோ அல்லது அவர்கள் இருவரையுமோ முதுமை பருவத்தில் அடைந்து அவர்களுக்கு உடலாலும் பொருளாலும் ஊழியம் செய்து அதன் மூலம் சொர்க்கம் செல்ல தவறியவரின் மூக்குதான் என்று பதிலளித்தார்கள். ஆகவே நாம் நம் பெற்றோர்கள் இருக்கும்போதே அவர்களின் மனம் நோகாமல் நடந்து கொள்வோம். அவர்கள் இறந்தபோதும் அவர்களுக்காக ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சாயிரா என்று பிரார்த்திப்போம். இறைவா, எம்மை மன்னிப்பாயாக, எமது பெற்றோரையும் மன்னிப்பாயாக. நான் சிசுவாக இருந்தபோது எம்மை எனது தாய் தந்தையர் பரிவோடு பராமரித்தது போன்று அவர்களையும் நீ அன்பு காட்டி அரவணைப்பாயாக என்று பிரார்த்திப்போம். மேலும் தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறது என்று இறைவன் கூறுகின்றான். நம் தாயின் சிறப்பை இறைவன் போற்றும் விதமாக அவர்கள் காலில் சொர்க்கம் இருக்கிறது என்று கூறுகிறான். அவர்களின் மகத்துவத்தை உணர்ந்து நாம் நம் பெற்றோர்களை பேணி காப்போம். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் கல்வி அறிவையும் மார்க்க அறிவையும் வழங்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.